மேலே ஒரு நைக் மைக்ரா ஒன்று போட்டுக்கிறாங்க பாருங்க. நிசான் மைக்ரா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டரு, ரெண்டு ஓனர். பாடி லைன் தெளிவாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங், இன்ஜின் நல்லாவே இருக்கும். வண்டியில் எதுவும் வேலை வெட்டி கிடையாது. ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் புது டயர் போட்டுக்கிறாங்க. பேக் டயர் ரெண்டும் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். லோ பட்ஜெட்டில் யாருன்னா கேட்குறவங்க சொல்லுங்கள். ரெண்டு அறுபது கேட்குறாங்க. எதுனா முன்ன பின்ன பார்த்து கொடுத்துடலாம். வியாபாரிக்கு என்னன்னு கேளுங்க, அனுசரித்து கொடுத்துடலாம். ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருக்கழுக்குன்றம், ப்ளஸ் கமிஷன் வரும்.